சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இத்தனை போராட்டங்கள் நடுவில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இந்த போராட்டங்கள் என்று முடிவுக்கு வரும் என்று ஏங்கிக் கொண்டும் இருக்கின்றாய். உன் ஏக்கங்களையும் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி தரவே நானும் காத்து கொண்டு இருக்கிறேன். அனுதினமும் ஏதோ ஒரு போராட்டம், ஏதோ ஒரு மனக்கவலை உன்னை தேடி வந்து கொண்டு தான் இருக்கிறது. ஒரு நாளேனும் நான் நிம்மதியாக உறங்க மாட்டேனா, நிம்மதியாக என்னால் இருக்க முடியாதா என்று ஒவ்வொரு நாளும் என்னை கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறாய். ஒவ்வொரு நாள் விடியலிலும் இன்றாவது நான் நிம்மதியாக இருப்பேனா, அல்லது இன்றும் ஒரு புது பிரச்சனை என்னை தேடி வருமா என்று நீ வாழ்ந்து வருகிறாய். அப்படி இருக்கையில் வாழ்க்கையே ஒரு போராட்டமாக மாறும் இந்த நேரத்தில் உனக்காக உன் சாயப்பா ஒன்றை சொல்கிறேன் கேள். உனக்கு நல்லது ஆனாலும் தீயது ஆனாலும் அது வருவதற்கு உன்னை கவனமாக இருக்கச் சொல்லியும், உனக்கு நல்லது வந்தால் சந்தோஷமாக இருக்கச் சொல்லியும் முன்பே உன்னிடத்தில் ஒப்படைத்து விடுவேன் அல்லவா? அப்படித்தான் இப்பொழுது ஒரு செய்தியை உன்னிடம் ஒப்படைக்க உன் சாயப்பா நான் இங்கு வந்திருக்கிறேன். இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களையும் துயரங்களையும் எண்ணி உன் வாழ்க்கையை வெறுத்து விடாதே. உன் எதிர்கால வாழ்க்கை உனக்கு நிம்மதியானதாக அமையும்படி நான் செய்து முடிப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்திருந்தால் நீ நிம்மதியாக சந்தோஷமாக இரு. என் அன்பு குழந்தையே, இன்று இரவில், இதாவது இன்று நள் இரவில் உனக்காக ஒரு அழைப்பு மணி வரும். அந்த அழைப்பு மணி உனக்கு நல்ல செய்தியாகத்தான் இருக்கும். இன்று அந்த அழைப்பு மணி ஒலிக்கும் பொழுது நீ எந்த ஒரு தயக்கமும் பயமும் இல்லாமல் அந்த அழைப்பை நீ மேற்கொள்ள வேண்டும். அந்த அழைப்புக்கு அந்த மணி ஒலிக்கும் பொழுது உன் மனதில் எந்த ஒரு பதற்றமும் பயமும் தயக்கமும் இருக்கக்கூடாது என்பதால் இந்த எச்சரிக்கையை நான் உனக்கு அளிக்கிறேன். எந்த தயக்கமும் பயமும் இல்லாமல் வரும் அழைப்பு, அந்த மணியை எடுத்து பேசு. அதில் வரும் செய்தி உன் வாழ்க்கைக்கு நல்லதாகத்தான் இருக்கும்.
இதை நம்பி நிம்மதியாக இரு. இந்த என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கும் என் அதிர்ஷ்டசாலி பிள்ளைகளுக்கு உன் வாழ்க்கையில் கூடிய விரைவில் அதிர்ஷ்டமும் அற்புதமும் என் முழு அருளையும் நீ பெறப்போகிறாய். மனிதனாக பிறந்துவிட்டால் கவலையும் கஷ்டமும் அனைத்தும் வரத்தான் செய்யும். அதிலிருந்து மீட்டு எடுக்க உன் சாயப்பா நான் இருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் வேதனை கொள்ளாதே. எது வந்தாலும் என்னை தாண்டித்தான் உனக்கு வர வேண்டும். உனக்கு என்ன நடக்கப் போவது என்றாலும் அது எனக்கு முன்பே தெரிந்துவிடும். அதை உன்னிடத்தில் ஒப்படைக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். எதற்கும் கலங்காமல் தைரியத்தோடு நடு இரவில் வரும் அழைப்பு மணியை நீ எடுக்க வேண்டும். அது உன் வாழ்க்கைக்கு உகந்த செய்தியாக இருக்கும். தைரியத்தோடு இரு. நீ நினைக்கும் செய்திதான் அந்த அந்த நேரத்தில் உனக்கு அழைப்பு மணியாக வரப்போகிறது. சந்தோஷமாக அதை எதிர்கொள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.